ஹலோ மிஸ்டர் பைல்வான்ங்களா ஆமா ஆ என் பேர் சுச்சித்ரா சார் நான் ப்ளேபேக் சிங்கர் சார் நீ உங்களுடைய லேட்டஸ்ட் வீடியோ பார்த்தோம் அதுல வந்து நீங்க انا பைத்தியம் ड्रग அடிக்ட் அப்புறம் யார் எந்த செக்ஷுவல் ஃபேவர்ஸ் கேட்டாலும் பண்ணுவேன்லாம் சொல்லிருக்கீங்க இதுக்கு உங்களுக்கு ஏதா எவிடன்ஸ் இருக்கா இல்ல சொல்லிருக்கீங்க அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புறோம் நீங்க அந்த மாதிரி சொல்றதுக்கெல்லாம் யாராவது சொல்லி சொல்ல வச்சு சொன்னீங்களா இல்ல உங்க கையில ஏதாவது ஆதாரம் இருக்கா

வந்து சுச்சித்திரவங்க முழு பைத்தியம் அவங்க வந்து ட்ரக் அடிக்ட் அவங்க வந்து ஹோட்டல்ல போய் கத்து கத்துன்னு கத்துவாங்க கார்த்திகுமார் பாவம் அவர்தான் காப்பா இருங்க ஒரு நிமிஷம் பேச விடுங்க கார்த்திகுமார் பாவம் அவர்தான் காப்பாத்தினாரு அவர் தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க இருந்தாலும் அவங்க முழு பைத்தியம் ஆயிட்டாங்க யார் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க ஒரு மாதிரி ஹிண்ட் பண்ணி எல்லாம் சொல்லிருக்கீங்களே அதுக்கு உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா

இல்ல உங்க தகவல் நான் உங்களுக்கே அனுப்புறேன் அந்த யூடியூப் வீடியோவை முடிஞ்சா நீங்க வாட்ஸ்அப்லயே கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க ஏன்னா நீங்க ரொம்ப எல்ல மீறி போயிட்டீங்க இல்ல நீங்க ரொம்ப கேவலத்துக்கு எல்ல மீறி போயிட்டீங்க நீங்க நீங்க பெட்டர் சி திஸ் கால் இஸ் ஆல்சோ பீங் ரெக்கார்டட் நீங்களும் ரெக்கார்ட் பண்றீங்க நானும் ரெக்கார்ட் பண்றேன் தான் சோ பெட்டர் நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அந்த வீடியோ அனுப்புறேன் அதுக்கான தக்க ரெஸ்பான்ஸ் நீங்க ப்ளீஸ் அனுப்புங்க சொல்லுங்க சொல்லுங்க

உங்கள்ட்ட ஆதாரமும் இல்ல எவிடென்ஸும் இல்ல ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் வச்சு நீங்க கண்ணாப்பினான்னு ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு போடுறீங்க என்னவா இருந்தாலும் சரி உங்க வாயால தானே வந்துச்சு உங்க மூஞ்சி தானே இருக்கு யூடியூப் வீடியோல அவர் மூஞ்சி இருக்கா அவர் வாய் இருக்கா எல்லாமே நீங்க தானே அந்த நீங்க இன்ஃபேக்ட் அந்த யூடியூப் வீடியோல அந்த பேட்டியோட பேசிஸ்ல தான் நான் சொல்றேன்னு கூட சொல்லவே இல்லையே இல்லவே இல்ல அவர் சொன்னாரு நீங்க சொல்ல பிளீஸ் நீங்க வந்து தயவு செஞ்சு உங்களோட ஓன் சேஃப்டிக்கு நான் இப்ப அந்த வீடியோ அனுப்புறேன் நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ் நீங்க சுச்சுத்ரா பத்தி சொன்ன அத்தனையும் நீங்க கேட்டுட்டு ஒண்ணு ஒண்ணா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு அது பெட்டர் இருக்குல்ல குழந்தை குட்டி அப்ப அவங்கள பத்தி இப்படி யாரா பேசுனா நீங்க பொறுப்பீங்களா இல்ல நீங்க பயங்கர இன்னசென்ட் மாதிரி எல்லாம் பேசாதீங்க இந்த பேட்டியை நாங்க நாலஞ்சு தடவை பாத்துட்டு தான் உங்களுக்கு கால் பண்றோம் ஓகே இல்ல நீங்க ரொம்ப வெகுளி மாதிரி ஒண்ணும் தெரியாத மாதிரி எல்லாம் பேசாதீங்க உங்களுடைய இதுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் பத்தி என்னெல்லாம் சொல்லிருக்கீங்க அப்படின்னு சும்மா கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாலே நீங்க ஒரு வதந்தி கலப்புற ஆளுன்னு நல்லாவே ப்ரூவ் ஆயிரும் இல்லையா அப்படிதான்

You should be arrested for all that time talking nonsense about female cinema artists. You are a sexist journalist. You are very, very unscrupulous. You do not do your research. You only talk for people who pay you. Yes or no? Correct? இந்த சுச்சித்ரா உங்க கிட்ட உங்க உங்களை என்ன பாவம் பண்ணிச்சு இந்த சுச்சித்ரா உங்க எதிர என்ன மோசம் பண்ணிச்சு அவ்வளவு சந்தோஷமா கீழ்ச்சி எறியறீங்களே ஒரு பொண்ணு இல்ல இல்ல சீரியஸா கேக்குறேன் நான் சுச்சித்ராவே கேக்குறேன் ஒரு பொண்ணு அவ்வளவு ஆபாசமா நாக்குல நரம்பே இல்லாம வாய்க்கு சாம போய் சொல்லி அசிங்க அசிங்கமா டிஃபைம் பண்றீங்களே நான் உங்க கேள்விக்கு எதுக்கு பதில் சொல்லணும்